4வது வசனம்.
அதனால்தான் கிறிஸ்து மனிதரின் கையால் அமைக்கப்பட்டதும் உண்மையான தூயகத்திற்கு முன் அடையாளமாயிருப்பதுமான இவ்வுலக தூயத்திற்குள் நுழையாமல் விண்ணுலகிற்குள்ளே நுழைந்திருக்கிறார்.
அங்கே
அங்கே இப்போது நம் சார்பாக கடவுளின் திருமுன் நிற்கிறார்.
நம் சார்பாக கடவுளின் திருமுன் அங்கு நிற்கின்றார். நீ இரண்டாம் வாசகத்துல வாசி கேட்டோம், 25வது வசனம். அப்ப யாருக்காக? நாம் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக, நாம் முழுமையாக ஆண்டவரிடம் இருக்க வேண்டும் என்பதற்காக நமக்கு முன்னால நிற்கிறார். ஆண்டவருக்கு முன்னால அவர் நிற்கிறார், மண்டிட்டு நிற்கிறார், பரிந்து பேசுகிறார். ஆண்டவரே என் பிள்ளைகளுக்கு இதே போல தாங்க அப்படின்ட்டு. எனவே இதே போல ஒவ்வொரு குடும்பத்திலும் ஒவ்வொரு பெற்றோர்களும் தங்களுடைய பிள்ளைகள் எதிர்கால வாழ்வு நன்றாக அமைய வேண்டும், நன்றாக படிக்க வேண்டும், நன்றாக குடும்பம் அமைய வேண்டும் என்பதற்காக எத்தனை பேர் முன்னால கையேந்தி நிற்கிறார்கள், எத்தனை பேர் முன்னால உங்களுக்காக பரிந்து பேசுகிறார்கள். நீங்க எவ்வளவு தப்பு செஞ்சாலும் இல்ல நான் கேரண்டி கொடுக்குறேன், நான் உத்தரவாதம் கொடுக்குறேன், என் பிள்ளை நல்லா இருப்பான், இந்த பள்ளிக்கூடத்துல சேருங்க, இந்த கல்லூரியில சேருங்க, இந்த வேலையில சேருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேலை வாங்கி கொடுத்து திருமணமாகி குடும்பத்திலே சரியாக நிலைநிறுத்துகின்ற வரை ஒரு பெற்றோர்கள் படுகின்ற பாடு எவ்வளவு, எப்படி பரிந்து பேசுறாங்க பார்த்தீங்களா? உங்களுக்காக தான், பிள்ளைகளுக்காக. நாம் அதை உணர்றோமா? இன்னைக்கு இளைய தலைமுறையினர் அது உணர்றோமா? எவ்வளோ கஷ்டப்பட்டு உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கி ரவும் பகலுமா கடன் வாங்கி எத்தனை பேர் முன்னால ஏச்சு பேச்செல்லாம் தாங்கி நிற்கிறார்கள். அன்புக்குரியவர்களை, யாருக்காக? என் பிள்ளை நல்லா இருக்கணும், என் பிள்ளை நல்லா வேலை பார்க்கணும், என் பிள்ளை நல்லா கல்யாணம் முடிச்சு நல்லா சந்தோஷமாக இருக்கணும்னு தான் ஒவ்வொரு தாய் ஒவ்வொரு தகப்பனுடைய ஒரு பேராவல். அதற்காக அவர்கள் எத்தனை பேர் முன்னால காத்து கிடக்கிறாங்க, எத்தனை மணி நேரம் காத்து கிடக்கிறாங்க, எவ்வளவு அவமானம், எவ்வளவு கஷ்டங்கள். அப்போ நமக்காக ஒவ்வொரு பெற்றோர்களும் பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார்கள். ஏன் என் பிள்ளை நல்லா இருக்கணும் அப்படிங்க. அதே போலதான் ஆண்டவர் இயேசும் விண்ணேற்றம் அடைந்து ஆண்டவர் வல பக்கத்துல இருந்து நமக்காக பரிந்து பேசிக் கொண்டிருக்கிறார். நாம் எல்லாரும் அவருடைய பிள்ளைகள் அல்லவா?